எவர்கிரீன் புதையல்கள், அந்த காலத்து பொக்கிஷங்கள், இந்த காலத்து பொலிவுடன் தினமும் மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை காண தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.
நடிகர் விஜய் நன்றாக சிந்தித்துதான் அரசியலுக்கு வந்துள்ளதாக தான் கருதுவதாகவும் காங்கிரஸ் மூத்த தலைவர் திருநாவுக்கரசர் தெரிவித்துள்ளார்.
அரசியலுக்குள்ள எவ்வளவு அரசியல் இருக்கோ அது மாதிரி சினிமாவுக்குள்ளேயும் அவ்வளவு அரசியல் இருக்கு. சினிமாவுக்குள்ள சினிமாவுக்குள்ளேயே அரசியல் இருக்கு. இந்த ஒரு ஏதோ இதுல வடிவேலு தான் சொன்னாப்புல, கால் எடுத்து வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி இருக்கிற இடம் அப்படின்னு சினிமாவில வந்து வடிவேலு சொன்னார். அவர் சொன்னது உண்மைதான். அரசியல்லையும் அப்படிதான், சினிமாவிலையும் அப்படிதான். இன்னும் சொல்ல போனா உலகத்துல எல்லா துறைகள்லையும் அப்படிதான். இந்த ரெண்டுலையும் ஜாஸ்தி இருக்கு. அதுல ஒரு 50 படத்துல நடிச்சு ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படியே அது பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு ரஜினிகாந்த் ரேஞ்சுக்கு, கமலஹாசன் ரேஞ்சுக்கு பேசப்படக்கூடிய ஒரு நடிகரா 250-300 கோடி சம்பளம் வாங்கக்கூடியவர் வந்திருக்காருன்னா அவருக்கு ஒரு பேசிக் அறிவு இல்லாம அரசியல் கட்சி தொடங்க மாட்டார். அதனால என்னுடைய அறிவுரையின்படிதான் அவர் நடக்கணும்னு அவசியம் இல்லை. கேட்காத இடத்துல அரசியல் ரீதியா ஆலோசனை அரசியல் மட்டுமில்லை, எங்கேயுமே கேட்காத இடத்துல அறிவுரை சொல்றதுக்கான அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை.
எவர்கிரீன் புதையல்கள், அந்த காலத்து பொக்கிஷங்கள், இந்த காலத்து பொலிவுடன் தினமும் மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை காண தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.